அன்புக்குரியவர்களே, இந்த திருத்தலத்திலே நடக்கக்கூடிய அனைத்து அதிசயங்களையும் புதுமைகளையும் நீங்கள் சொல்ல வேண்டும். எனக்கு ஒன்று நடந்தது. போன மாதத்தில் நான் ஸ்கூல் போயிட்டு ரொம்ப டயர்டாக வந்து படுத்திருந்தேன். அப்போ ஃபாதர் கூப்பிட்டாரு, ஃபாதர் வந்து பூசைக்கு வர முடியுமான்னு கூப்பிட்டாரு. நான் சொன்னேன், ராபர்ட் ரொம்ப டயர்டாக இருக்குதே, எப்படி பூசைக்கு வர்றது, அது நைட் டைம் திரும்பி வரணும், காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், முடியல அப்படின்னு. இல்லை வாங்க ஃபாதர், சும்மா வாங்க, வந்து பூசை வைங்க, நான் பிரசங்கம் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி போயிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அப்போது அதிசயங்களை பூரா சொன்னாங்க, அற்புதங்களை பூரா சொன்னாங்க. அப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, நான் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி, நான் 4 தடவை ஹீமோ போயிட்டேன், 4வது ஸ்டேஜில் இருக்கிறேன். ஆனால் இங்கே வந்து இந்த திருத்தலத்தில் சந்தியாப்பட வேண்டிட்டு போனேன், எனக்கு புற்றுநோயே இல்லைன்னு சொன்னாங்க. எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நான் எந்த ஒரு திருத்தலத்திலையும் இப்படியாப்பட்ட ஒரு அதிசயத்தை நான் கேட்டதே கிடையாது. இங்கே தான் புற்றுநோய் குணமானது என்று உருக்கமாக அவர் சொன்னார். அப்போது நான் பூசை உடுப்பில் நின்றுக்கிட்டு, நான் ஒரு 8 வருஷமாக கால்வலி, நான் சொல்ல யார்கிட்டையுமே, ஆண்டவரே சந்தியாபுரே எல்லாருக்கும் குணத்தை கொடுக்குறீங்க, நான் உங்கள் பூசையை வைக்கிறேன், எனக்கு கால் வலி அதிகமாகவே இருக்குது, கடந்த ஒரு 7 ஆண்டுகளாக என்னால் சரியாக விளையாட முடியல, சரியாக நடக்க முடியல அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். இதை நான் வந்து இன்னொரு நாள் தனியாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கே சொல்லணும் போல் ஒரு ஆசை, அதனால் சொல்லுகிறேன். நான் வேண்டினேன், எனக்கு உண்மையிலேயே கால் வலி போயிடுச்சு. நான் ஒவ்வொரு நாளும் ஜான் பால் ஸ்கூலில் சாமியாரோட போய் ஷட்டிலாக விளையாடுவேன். ஒரு 3 கேம் போட்டோன்னே ஒரு 3 கேம் போட்டோன்னே உட்காந்துருவேன், கால் வலி தாங்க முடியாது. அப்புறம் அடுத்த கேம் ஒரு கேப் விட்டு அடுத்த கேம் விளையாடுவேன். இப்போ நான் 24 ஹவர்ஸ் விளையாடக்கூடிய அளவு என்னுடைய காலில் சக்தி இருப்பதை நான் பார்க்கிறேன். எளிமையாக நடக்கிறேன், ஓடுகிறேன், கால் வலியே இல்லை. அதுக்கு முன்னாடி பெட்டை விட்டு எந்திரிச்சோடனே காலை நசுக்கி பார்ப்பேன், காலை பிடிச்சி பார்ப்பேன், அப்புறம் தரையில் நின்று குனிஞ்சு பார்ப்பேன், கால் வலி இருக்கும், தொடர்ந்து இருக்கும். ஆனால் கடந்த 1.5 மாதங்களாக எனக்கு கால் வலியே கிடையாது. எளிதாக எல்லா வேலைகளையும் நான் செய்கிறேன். அதற்கு சாட்சி இந்த சந்தியாகப்பர் தான் என்று நான் உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். அன்புக்குரியவர்களே, மிகப்பெரிய ஒரு திருத்தலமாக இது உருவாகி கொண்டிருக்கிறது. மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. திண்டுக்கல் மறை